Hi, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to my YouTube channel. So இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நோட்டீஸ் போர்டில் சங்கர் சார் சொல்லியிருந்தாங்க, நேற்று ஒன்று சொல்லியிருந்தாங்க, முந்தா நேற்று, அதாவது STOCK MARKET சம்மந்தமாக நமக்கு வந்து ஆன்லைன் கிளாஸஸ் வந்து நம்ம படிச்சுக்கலாம், நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நேற்று நைட் வந்து அது எப்படி பண்ணணும் அப்படின்றத ஷார்ட்டாக சொல்லியிருந்தாங்க. ஸோ அது எப்படி ஃபார்ம் ஃபில் பண்ணணும் அப்படின்றத நாங்கள் கிளியராக உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ லாகின் பண்ணிட்டிங்கன்னா ஆன்லைன் கோர்ஸுன்னு இருக்கு இல்லையா, இந்த ஆப்ஷனை டச் பண்ணுங்கள். ஸோ இதில் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது. ஆன்லைன் கோர்ஸ் நீங்கள் வந்து இன்ட்ரெஸ்ட் இருந்தால் பண்ணுங்கள். ஒன்ஸ் நீங்கள் ஃபார்ம் ஃபில் பண்ணிட்டீங்கன்னா அஃபிலியேட் வேலெட் வந்து அமௌண்ட் டிடக்ட் ஆகிடும். டெபிட்டட் அமௌண்ட் வந்து ரீஃபண்டபிள் கிடையாது. இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம யாருக்கு ஷேர் பண்ணுறோமோ அந்த கம்பெனிக்கு ரீச் ஆகிடும். சப்மிட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் கரெக்டாக இதெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கரெக்டான கரண்ட் ரீச்சபிள் டீட்டெயில்ஸை கொடுங்க. ஸோ இது வந்து பேசிக் கோர்ஸு. இதில் இவ்வளோ பாயிண்ட்ஸ் எல்லாம் நமக்கு வந்து கவர் பண்ணுவாங்க. 7 to 9 hours. இது அட்வான்ஸ் கோர்ஸு. இது வந்து 10 to 12 hours. So இது வந்து பார்த்திங்கன்னா ரெக்கார்டட் வீடியோவாக இருக்கும், நம்ம கேட்குற மாதிரி இருக்கும், பார்க்குற மாதிரி இருக்கும். இது வந்து லைவில் ஆன்லைன் கிளாஸஸாக நடத்துவாங்க. ஸோ இது ரெண்டுமே வந்து கம்போவாக நம்ம பண்ணலாம். ஸோ பிகினர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஆஃபர் வந்து 999, but original cost 1300. Advance classes வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் காஸ்ட் 2500, ஆஃபர் வந்து 1999. காம்போ ரெண்டுமே காம்போ வந்து 3500, கம்பெனி ஆஃபர் வந்து 2749. ஸோ பிகினர்ஸ்னால் எந்த நாலேஜுமே இல்லாதவங்க கற்றுக்கலாம். ஓரளவுக்கு தெரிஞ்சவங்க அட்வான்ஸ் எடுத்துக்கலாம், இல்லை ரெண்டுமே தெரியணும்னு நினைக்கிறவங்க காம்போ எடுத்துக்கலாம். ஸோ ரெக்கமெண்ட் பண்ணுறது வந்து நீங்கள் எல்லாம் கற்றுக்கிட்ட பிறகு இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. வித்தவுட் அட்வைசர் இல்லாமல் மணி யாரும் இன்வெஸ்ட் பண்ணி லாஸ் ஆகாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வேலெட்டு, அஃபிலியேட் வேலெட்டில் இருக்கிற அமௌண்ட்டு நீங்கள் வந்து நம்ம ஃபில் பண்ண போகிறோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா பேசிக் நான் எடுத்துக்கிறேன். ஸோ நம்ம நேமை டைப் பண்ணிக்கலாம். ஸோ டேட் ஆஃப் பர்த்து எல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் கீழே சப்மிட் பண்ணிங்கன்னா சக்ஸஸ்ன்னு வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து நீங்கள் லாக் அவுட் பண்ணிவிட்டு திருப்பி லாகின் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு வந்து பிகினர் கிளாஸஸ்ன்னு போட்டு பெண்டிங்னு இருக்கும் ஸ்டேட்டஸு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களோட அமௌண்ட்டு டிடெக்ட் ஆகிருக்கும், அஃபிலியேட் வேலெட்லேருந்து டிடெக்ட் ஆகிருக்கும், டிடக்ட்டுன்னு போட்டிருக்கும். ஸோ இதுதான் கிரெடிட்டு டேட்டு, இது வந்து க்ரியேட்டட் டேட்டு, இது ரிமார்க்ஸ். ஸோ இந்த மாதிரி தான் வந்துருக்கும். நீங்கள் ஒன்ஸ் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா மறுபடியும் லாக் அவுட் பண்ணிவிட்டு லாகின் பண்ணிங்கன்னா இதே கீழே ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா இந்த எல்லாமே இருக்கும். ஸோ அஃபிலியேட் வேலெட்லேயே அமௌண்ட் வந்து உங்களுக்கு ரெடியூஸ் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும். ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்தால் பண்ணுங்கள். உங்களுக்கு நிறைய நாலேஜ் கற்றுக்கிறதுக்காக நீங்கள் இதெல்லாம் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ சம்மந்தமாக உங்களுக்கு டவுட் இருந்தால் என் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.